PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகர் சிவகுமார் அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்றுதான் வரிசையாக இன்று நாம் பார்க்க போதும். வாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் நடிகர் சிவகுமாரும் இணைந்து நடித்த படங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படம் புதுயுகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் பிப்ரவரியில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சிவகுமாரும் ஒன்றாக இணைந்து நடித்த முதல் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருவருமே நண்பனாக நடித்திருப்பார்கள். சிவகுமாரும் கேப்டனும் நண்பனாக நடித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தில். இரண்டாவது நடித்த திரைப்படம் தான் கண்ணுப்பட போகுதையா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாரதி கணேஷ். இந்த திரைப்படத்தில் சிவகுமார் கேப்டன் விஜயகாந்தும் இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வளர்த்த மகனாக பாதுகாக்கும் ஒரு பாதுகாவலனாக நடித்திருப்பார். கண்ணுபட போகுதையா. இந்த இரண்டு படங்களில்தான் இணைந்து சிவகுமார் நடித்திருக்கிறார். ஒன்று புதுயுகம், இன்னொரு திரைப்படம் கண்ணுபட போகுதா. இந்த இரண்டு திரைப்படங்கள் தான் இருவரும் இணைந்து நடித்த திரைப்படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சிவகுமார் விஜயகாந்த் இணைந்து நடித்த படங்களை பார்க்கலாம்.